Praise the Lord. இன்றைய கன்மலை நீருற்றின் சிதறல்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். யாத்திராகமம் 14:14. The Lord will fight for you and you shall hold your peace. Exodus 14:14. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்பினாலும் தேவன் உங்களுக்காக உங்களோடு இருந்து யுத்தம் செய்வார். நீங்கள் தனித்து நிற்கவில்லை. உங்களுக்காக போராட தேவசேனையின் கூட்டம் இருக்கிறது. நீங்கள் எதை கண்டும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு வந்தார். பார்வோனிடத்தில் தேவன் யுத்தம் செய்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை திரும்ப பார்வோன் நெருக்கும்போது தேவன் அவர்களை இல்பொருளாக்கினார். அதுபோல உங்கள் வாழ்க்கையில் உங்களோடு போராடினவர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். நீங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். யாரையும் நீங்கள் பழிவாங்காமல் இருங்கள். ஏனென்றால் பழிவாங்குவது கர்த்தருக்குரியது. God bless you.